அன்பு சகோதர சகோதரிகளை வாழ்த்துகிறேன். இந்த வார விசுவாச திறவுகோல், சகலமும் உனக்கு கீழ் அப்படி இருந்தும் என்கிற கேள்வி. சகலமும் உனக்கு கீழ்தான், நமக்கு கீழ்தான், அப்படி இருந்தும் ஏன் சகலமும் கீழாக இல்லை? நமக்கு ஆளுமை இல்லை, அதிகாரம் செலுத்த முடியவில்லை, அடிமைத்தனத்திலே இருந்து கொண்டிருக்கிறோம். என்ன காரணம்? எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 8வது வசனம், சகலத்தையும் அவனுக்கு கீழ்ப்படுத்தினார் என்கிற விஷயத்தில் அவர் அவனுக்கு கீழ்ப்படுத்தாத பொருள் ஒன்றுமில்லை. ஆண்டவர் மனுஷனுக்கு கீழ்ப்படுத்தாத பொருள் ஒன்றுமே இல்லையாம். அப்படி இருந்தும், இந்த ஒத்த வார்த்தை 1000 அர்த்தம் சொல்லுதுங்க. அப்படி இருந்தும் இன்னும் அவனுக்கு சகலமும் கீழ்ப்பட்டிருக்க காணோம் என்கிற கர்த்தருடைய வார்த்தை. அப்படி இருந்தும் அவனுக்கு கீழ்ப்படுத்தாத பொருள் ஒன்றுமே இல்லை. அப்படி இருந்தும் இன்னும் அவன் ஆளுக செய்யலையே, சகலமும் கீழ்ப்பட்டிருக்க பார்க்க முடியலையே, காணோம் என்கிற கர்த்தருடைய வார்த்தை. இவ்வளவு அதிகாரம் கொடுக்கப்பட்டு, ஆளுமை கொடுக்கப்பட்டு, சகலமும் மனிதனுக்கு கீழ் என்கிற ஒரு அந்தஸ்து கொடுக்கப்பட்டும் ஏன் அடிமைத்தனம்? ஏன் ஆளுமை செய்ய முடியவில்லை? ஏன் அதிகாரம் செலுத்த முடியவில்லை? ஏன் கர்த்தருடைய பிள்ளைகளாக ஒரு ராஜரீகமாக வாழ முடியவில்லை? என்ன காரணம்? வேதம் சொல்லுகிறது, எபிரேயர் 2ஆம் அதிகாரம் 6வது வசனம், ஒரு இடத்திலே ஒருவன் சாட்சியாக மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை நீர் விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம்? அவனை தேவதூதரிலும் 7வது வசனம் சற்று சிறியவனாக்கினீர், மகிமையினாலும் கனத்தினாலும் அவனுக்கு முடிசூட்டி உம்முடைய கரத்தின் கிரியைகளின் மேல் நீர் அவனை அதிகாரியாக வைத்து சகலத்தையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர் என்று சொன்னான். ஒரு இடத்தில் ஒருவன் சாட்சியாக. அந்த ஒரு இடம் எது? அந்த ஒருவன் யாரு? ஒரு நல்ல இரவு நேரங்க. அனாதையாக்கப்பட்டவன், துரத்தப்பட்டவன், மரண பயத்தோடு இருப்பவன், தன்னுடைய குடும்பத்தாரே உறவினர்களே சத்துருக்களாக நன்மை செய்தாலும் இவனுக்கு நன்மைக்கு பதில் இவனை கொலை செய்யும்படி துரத்தி கொண்டிருக்கிறார்கள். பயந்து கொண்டு ஓடி ஓடி வந்தவன் இப்பொழுது ஒரு காட்டுக்குள்ள இரவு நேரத்துல தனியாக படுத்து கொண்டிருக்கிறான்.
நல்லா ரெண்டு கையும் தலைக்குள்ளே வைத்து அப்படியே வானத்தை பார்த்து கொண்டு அப்படியே படுத்து கொண்டிருக்கிறான். படுத்து கொண்டிருக்கும்போது அவன் வானத்து நட்சத்திரங்களெல்லாம் பார்க்குறான், சந்திரனை பார்க்குறான். இது ஒரு இரவு நேரம் பாருங்களேன், அங்கே சூரியன் இல்லை. அப்போ அவனுக்கு ஒன்று தோன்றுகிறது. என்ன தோன்றுது? நமக்கெல்லாம் என்ன தோன்றும்? இந்த நட்சத்திரம் சூரியனெல்லாம் பார்க்கும்போது என்ன தோன்றும்? சந்திரன் எல்லாம் பார்க்கும்போது அவ்வளோ ஹைட்டில் கடவுள் இருக்கிறாரு, அங்கேருந்து ஒரு மனுஷனை பார்த்தா நம்மெல்லாம் எப்படி தெரியுமோ அப்படின்னு யோசிப்போம். இப்போது ஃப்ளைட்லேயே போகிறோம்னு வச்சுக்கோங்களேன், அங்கேருந்து பூமியை பார்த்தா ஒன்றும் தெரியாது. கொஞ்சம் லேண்ட் ஆகிற நேரம்தான் எல்லாம் குட்டி குட்டியாக குட்டி குட்டியாக தெரியும். இந்த மனுஷன், காட்டுக்குள்ளே படுத்திருக்கிற மனுஷன் வானத்தை பார்க்குறான், வானத்தில் இருக்கிற சந்திர நட்சத்திரங்களெல்லாம் பார்க்குறான். பார்த்த உடனே ஆண்டவரை நினச்சி ஒரு பாட்டு பாடுறாங்க. உமது விரல்களின் கிரியாகிய உம்முடைய வானங்களையும் நீர் ஸ்தாபித்த சந்திரனையும் நட்சத்திரங்களையும் நான் பார்க்கும்போது மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும், அவ்வளோ உயரத்தில் நீங்கள் இருக்கிறீங்க, நீங்கள் படைச்ச உமது விரல்களின் கிரியாகிய சந்திரனை நட்சத்திரத்தெல்லாம் நான் பார்க்குறேன். அங்கே அப்படி பார்க்கும்போது எனக்கு ஒன்று தோணுது, அங்கேருந்து இந்த மனுஷனை நீ நினைக்கிறதற்கும் இவ்வளவு படைப்புகளெல்லாம் பார்க்கும்போதும் உம்மை நினைப்பதற்கும் நீர் அவ்வளவு தூரத்திலிருந்து இந்த சின்ன மனுஷனை, பூமியில் இருக்கிற மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை நீர் விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம் என்கிறேன். நீங்கள் எவ்வளோ பெரியவங்க ஆண்டவரே, இந்த சூரியனெல்லாம் படைச்சவர் நீங்கள், சந்திரனை படைச்சவர், நட்சத்திர கூட்டங்களை எல்லாம் படைச்சவர், எவ்வளோ வல்லமை பொருந்தியவர், வானாதி வானங்களுக்கு மேலாக தம்முடைய பரமசிங்காசனத்தில் வீற்றிருக்கிறீங்க. அங்கிருந்து இந்த பூமியில் இருக்கிற இந்த சின்ன மனுஷனை, ஒரு ஃப்ளைட்டில் போனால் கூட இங்கே இருக்கிற மனுஷனை பார்க்க முடியாது. அப்படி இருக்கும்போது அவனை நீங்கள் நினைக்கிறதற்கும், அவன் அதாவது மனுஷகுமாரனை நீர் விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம். நீர் அவனை தேவதூதரிலும் சற்றுதான் சிறியவனாக்கி வைத்திருக்கிறீர். மகிமையினாலும் கனத்தினாலும் அவனை முடிசூட்டினீர். முடிசூடுதல் யாருக்கு நடக்கும்? ஒரு ராஜா இருக்கிறாருன்னா ராஜாவுக்கு அப்புறமா ராஜகுமாரனுக்கோ ராஜகுமாரத்திக்கோ தான் நடக்கும். அப்ப நமக்கு மகிமையினாலும் கனத்தினாலும் முடிசூட்டி இருக்கிறார் என்று சொன்னால் அவருடைய சொந்த குமாரர் குமாரத்திகள். உம்முடைய கரத்தின் கிரியைகளின் மேல் நீர் அவனுக்கு ஆளுகை தந்து. யாருக்கு ஆளுகை கொடுப்பாங்க? யாருக்கு முடிசூட்டுவாங்க? ராஜாவோட மகனுக்கோ மகளுக்கோ முடிசூடுதல் நடக்கும். முடிசூட்டினதுக்கு அப்புறமா என்ன நடக்கும்? ஆளுகை நடக்கும். பாருங்களேன், ஆளுகை செய்வோம். இந்த இடத்துல இந்த மனுஷன் சொல்லுகிறார், நீர் அவனை தேவ தூதரிலும் சற்றுதான் சிறியவனாக்கினீர். மகிமை கனம், அதனால அவனை முடிசூட்டி வச்சிருக்கிறீங்க. உம்முடைய கரத்தின் கிரியைகளின் மேல் நீர் அவனுக்கு ஆளுகை கொடுத்திருக்கிறீங்க. முடிசூட்டினது மட்டுமல்ல, ஆளுகையும் கொடுத்துட்டீங்க. சகலத்தையும், அது மட்டுமல்ல, ஆளுகை மட்டுமல்ல, அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தி வைத்திருக்கிறேன். என்ன மகிமை, என்ன கனம், என்ன முடிசூடுதல், என்ன ஆளுகை! இந்த பூமியில் இருக்கிற அத்தனை ஆண்டு கொள்ளும் அதிகாரம் பாதத்தின் கீழ் போட்டிருக்கிறாராம். ஆடு மாடுகள், காட்டு மிருகங்கள், ஆகாயத்து பறவைகள், சமுத்திரத்து மச்சங்கள், கடல்களில் சஞ்சரிக்கவைகள் அவனுக்கு பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினேன். மறுபடியும் மறுபடியும் இப்படி சொன்னது யாரு? எந்த மனுஷன் காட்டுக்குள்ள படுத்து சொன்னான்னா தாவீது. 8வது சங்கீதத்தில் அதை சொல்றான். அதைத்தான் எபிரேயர்ல சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது. எபிரேயர் 2:6 ஒரு இடத்திலே ஒருவன் சாட்சியாக, ஒரு இடத்திலே ஒருவன் சாட்சியாக. தாவீது 8வது சங்கீதத்திலே, மனுஷனை நீர் நினைக்கிறதற்கும் மனுஷகுமாரனை நீர் விசாரிக்கிறதற்கும் அவன் எம்மாத்திரம்? அவனை தேவதூதரிலும் சற்று சிறியவனாக்கினீர். மகிமையினாலும் கனத்தினாலும் அவனுக்கு முடிசூட்டி உம்முடைய கரத்தின் கிரியைகள் மேல் அவனை அதிகாரியாக வைத்து சகலத்தையும் அவனுடைய பாதங்களுக்கு கீழ்ப்படுத்தினீர் என்று சொன்னான். சகலத்தையும் அவனுக்கு கீழ்ப்படுத்தினார் என்கிற விஷயத்துல அவர் அவனுக்கு கீழ்ப்படுத்தாத பொருள் ஒன்றுமே இல்லை. அப்படி இருந்தும் இன்னும் அவனுக்கு சகலமும் கீழ்ப்பட்டிருக்க காணோம். ஏன் காணோம்? இருக்குதுங்க. ஆதாமுக்கு ஆண்டவர் எல்லாவற்றையும் படைத்துட்டு ஆதாமுட்ட ஆண்டவர் சொல்றாரு, ஆதியாகமம் 1:27, தேவன் தம்முடைய சாயலாக மனுஷனை சிருஷ்டித்தார், அவனை தேவ சாயலாகவே சிருஷ்டித்தார், ஆணும் பெண்ணுமாக அவர்களை சிருஷ்டித்தார். 28வது வசனத்திலிருந்து, பின்பு தேவன் அவர்களை நோக்கி, நீங்கள் பலுகி பெருகி பூமியை நிரப்பி, நல்லா கவனிங்க, அதை கீழ்ப்படுத்தி கீழ்ப்படுத்தி சமுத்திரத்தின் மச்சங்களையும் ஆகாயத்து பறவைகளையும் பூமியில் நடமாடுகிற சகல ஜீவ ஜந்துக்களையும் ஆண்டு கொள்ளுங்கள். கீழ்ப்படுத்தி பூமியை நிரப்பி அதை கீழ்ப்படுத்தி ஆண்டு கொள்ளுங்கள் என்று ஆசீர்வதித்தாராம். ஆனா அந்த ஆளுமையை ஏங்க இழந்தாங்க? ஆண்டவர் சொன்ன காரியத்தை கேட்கல, கீழ்ப்படியலை. கீழ்ப்படியாமை ஒரே ஒரு வார்த்தையில சொல்லணும்னா, ஆளுகையை எப்போ இழக்கிறோம் தெரியுமா? அவர் கொடுத்த எல்லா ஆளுகையும் எப்போ இழக்கிறோம் தெரியுமா? கீழ்ப்படியாமை. கர்த்தருடைய வார்த்தைகளுக்கு, வேதத்தில் உள்ள வார்த்தைகளுக்கு, அவர் சொன்ன வார்த்தைகளுக்கு கீழ்ப்படியாமல் போகும்போது எல்லாவற்றையும் இழந்து விடுவோம். ஆளுமை நமக்கு இல்லை, ஆள முடியாது. பாருங்களேன், இப்படி ஆதாமும் ஏவாளும் உலக இச்சைக்காக அதாவது உலக இச்சையின் நிமித்தம், அதாவது இந்த சாத்தான் வஞ்சித்தான், வஞ்சக வலையை விரித்தான், இச்சையை காட்டினான். அந்த வஞ்சக வலையில இச்சையில விழுந்தாங்க. நீங்களும் கூட வஞ்சக வலையில இச்சையில விழுந்துட்டீங்கன்னா எப்படிங்க ஆளுகை செய்ய முடியும்? இந்த இழந்து போன ஆளுகையை வாங்கி கொடுப்பதற்காகத்தான் இயேசு கிறிஸ்து இறங்கி வந்து கல்வாரி சிலுவையிலே ரத்தம் சிந்தி விலக்கரையம் கொடுத்து அந்த ஆளுமையை வாங்கி கொடுத்தார். வாங்கி கொடுத்ததுக்கு அப்புறமும் நமக்கு ஆள முடிஞ்சுதா? அந்த முடிசூடுதலை பயன்படுத்தி கொள்ள முடிஞ்சுதா? முடிசூடுதலெல்லாம் ராஜகுமாரன் ராஜகுமாரத்திக்கு கிடக்க வேண்டிய அந்தஸ்து உங்களுக்கும் எனக்கும் கிடைச்சிருக்குதுங்க. எல்லாத்தையும் பாதங்களுக்கு கீழே போட்டிருக்கிறாராம். உலகை படைச்சு பரிசளித்திருக்கிறாருன்னு சொல்லலாம் பாருங்களேன். இழந்து போனதை தேடவும் ரட்சிக்கவுமே மனுஷகுமாரன் வந்திருக்கிறார் என்கிற வார்த்தையின்படி இழந்து போன ஆளுமையை நமக்கு பெற்று கொடுத்தாலும் நாம் ஆண்டு கொண்டிருக்கிறோமா? அடிமைத்தனமா? எல்லாத்திற்கும் அடிமையாக வாழுகிறோம், பயந்தாங்கொழியாக வாழ்கிறோம், நெருக்கத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், சிறையிருப்பிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆளத் தெரியவில்லை, அதிகாரம் செலுத்த முடியவில்லை. உங்களை எல்லாரும் அதிகாரம் செலுத்துறாங்க. இதற்கு காரணம் என்ன தெரியுமா? ஒரே வரியில சொல்றேன். உலகம் உங்களை ஆண்டு கொண்டிருக்கிறது, உலக இச்சைகள் உங்களை ஆண்டு கொண்டிருக்கிறது, உலக பாவங்கள் உங்களை ஆண்டு கொண்டிருக்கிறது. கர்த்தருக்கு பிரியமில்லாத காரியத்தை செய்து கொண்டிருக்கிறீர்கள். வேதம் எது வேண்டாம்னு சொல்லுதோ அதையே கீழ்ப்படியாம செய்யறதுனாலதான் ஆளவே முடியவில்லைங்க. இன்று யோசிச்சு பார்த்து கர்த்தர் எல்லா ஆளுமையும் எல்லா அதிகாரத்தையும் உங்களுக்கு கீழ்ப்படுத்தாத பொருள் ஒண்ணுமே இல்லை. அப்படி இருந்து இன்னும் அவனுக்கு சகலமும் கீழ்ப்பட்டிருக்க காணோம் என்று எபிரேயர்ல சொன்னது மாதிரி, ஏங்க கீழ்ப்பட்டிருக்கிற காண முடியவில்லை? உங்களுக்கு எதுவும் கீழ்ப்படவில்லையே, ஏன் அடிமையாக இருக்கிறீங்க? அதிகாரம் செலுத்த முடியவில்லையே. இயேசு ராஜாவின் பிள்ளை என்கிற அதிகாரத்தை, ராஜகுமாரத்தி ராஜகுமாரன் என்கிற ஆளுமையை உங்களுக்கு செலுத்த முடியாததற்கு காரணம் என்ன? உலகத்திற்கு அடிமை, உலக பாவத்திற்கும் இச்சைக்கும், அதாவது வஞ்சகத்திற்கும் அடிமையா இருக்கிறீங்க. நிறைய பேர் உங்களை வஞ்சக வலையிலே மாட்டி வைத்து இருக்கிறார்கள் பாருங்களேன். வெளியே வரணும். நீங்க வெளியே வந்துட்டீங்கன்னா ராஜாதி ராஜாவாகிய இயேசு கிறிஸ்து வருவார் பாருங்களேன். இதை எல்லாத்த விட ஒரு பெரிய ஆளுகையை உங்க கையில கொடுப்பார். அதுதான் வெளிப்படுத்தல் விசேஷம் 20:4. அன்றியும் நான் சிங்காசனங்களை கண்டேன், அவைகளின் மேல் உட்கார்ந்தார்கள், நியாய தீர்ப்பு கொடுக்கும்படி அவர்களுக்கு அதிகாரம் அளிக்கப்பட்டது. எவ்வளோ பெரிய அதிகாரம், எவ்வளவு பெரிய அதிகாரம்! நியாய தீர்ப்பு கொடுக்கும்படி அதிகாரம். இயேசு ராஜா பக்கத்திலே நாற்காலி போட்டு உட்காரும் அதிகாரம்.
இன்னைக்கு ஒப்பு கொடுத்து ஜெபம் பண்ணுங்க. நான் கீழ்ப்படியாமையா இருக்கிறேன், உங்க வார்த்தைகளை வாசிக்கிறேன், தியானிக்கிறேன், எல்லா தியானங்களுக்கும் போறேன், ஆனா கீழ்ப்படியாமை நிறைய இருக்குது. உலகம் என்னை ஆண்டு கொண்டிருக்கிறது, இச்சைகள் என்னை ஆண்டு கொண்டிருக்கிறது, வஞ்சக வலையிலே விழுந்து கொண்டு நல்லா வளர்ந்து வருவீங்க. ஒரு ஃப்ரெண்டு வருவா, நீ இந்த காரியத்தை செய்யாத, இப்படி இரு அப்படி இரு என்று சொல்லி பொறாமையை விதைப்பாள், வஞ்சகத்தை விதைப்பாள், அருவருப்புக்களை விதைப்பாள், ஆண்டவருக்கு பிரியமில்லாத காரியங்களை எல்லாம் கீழ்ப்படியாமையாக சொல்லிக் கொடுப்பாள். விழுந்துராதீங்க, வலையில சிக்கிறாதீங்க, ஜாக்கிரதையா இருங்க. ஒரு ஆளுமை, பெரிய ஆளுமை நமக்கு இருக்கிறது. ஆள போறோம் நம்ம, இயேசு ராஜா கூட ஆள போறோம். அந்த ஆளுகைக்கு உங்களை தகுதிப்படுத்தி கொள்ளுங்க. அடிமைத்தனத்திலிருந்து நீங்க வெளியே வரணும். கர்த்தர் கொடுத்த ஆளுகையை முழுமையா நீங்க அனுபவிக்கணும்னு சொன்னா உலகம்ங்கிற இச்சையிலிருந்து வெளியே வரணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.